This video sponsor by buymote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான இன்ஸ்டன்ட் உருளைக்கிழங்கு பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 4 உருளைக்கிழங்கை தோலை சீவிட்டு இது மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு லைட்டாக வெடிச்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இது கூட ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ நீங்கள் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இது கூட ஆட் பண்ணணும். உருளைக்கிழங்கை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் வேக வச்சா போதும், இது நல்லா வெந்துடும். இப்போ ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் போல் குக் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம குக் பண்ணும்போது தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி உருளைக்கிழங்கோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே நல்லாவே குக் ஆகிடுச்சு. தண்ணி எல்லாமே ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான இன்ஸ்டன்ட் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.